கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை தானியேல் அதிகாரம் 4 வசனம் 27. ஆகையால் ராஜாவே, நான் சொல்லும் ஆலோசனையை நீர் அங்கீகரித்து கொண்டு நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமையானவர்களுக்கு இரங்கி உமது அக்கிரமங்களையும் அகற்றிவிடும். அப்பொழுது உம்முடைய வாழ்வு நீடித்திருக்கலாம் என்றான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் தாழ்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஒருவேளை நாம் செல்வந்தர்களாக இருக்கலாம். நம்மிடம் இருக்கும் செல்வத்தை வைத்து மேன்மை பாராட்டாதபடிக்கு, அல்லது நம்மிடம் இருக்கும் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து மேன்மை பாராட்டாதபடிக்கு நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் தன்னை குறித்தும் தன் ராஜ்யத்தை குறித்தும் மேன்மை பாராட்டினான். தானியேல் 4:30 இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரமனையாக நான் கட்டின மகாபாபிலோன் அல்லவா என்று சொன்னான் என்று சொல்லப்பட்டுள்ளது. ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் மேன்மை பாராட்டினதின் நிமித்தமாய் அந்த வார்த்தை அவன் வாயில் இருக்கும்போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி அவனுடைய ராஜ்யபாரம் அவனை விட்டு நீங்கி அவன் மிருகங்களோடே சஞ்சரிக்கத்தக்க ஒரு பிறவியானான். இவை அனைத்தும் சம்பவிக்கும் முன்பு அவன் ஒரு சொப்பனத்தை காண்கிறான். அந்த சொப்பனத்தின் வியாக்கியானத்தை தானியேல் கூறியது மட்டுமல்லாமல் அவனுக்கு ஆலோசனையும் கொடுக்கிறான். நீர் நீதி செய்து பாவங்களை விட்டு சிறுமையானவர்களுக்கு இரங்கி உமது அக்கிரமங்களையும் அகற்றிவிடும். அப்பொழுது உம்முடைய வாழ்வு நீடித்திருக்கும் என்று சொன்னான். ஆனாலும் தன்னை குறித்து மேன்மை பாராட்டி தன்னுடைய மகிமையை பிரஸ்தாபப்படுத்தி அது நிமித்தமாய் அவன் மிருகத்தோடு சஞ்சரித்தான். நேபுகாத்நேச்சரை போல ஒருவேளை நாமும் நம்மை குறித்தும் நம்மிடம் இருக்கும் திறமைகளை, செல்வத்தை, என்னுடைய வீடு, என்னுடைய சொத்து, என்னுடைய சம்பாத்தியம் என்று சொல்லி நாம் நம்மை குறித்து மேன்மை பாராட்டுவோமானால் அது கர்த்தர் அருவருக்கிற காரியம் என்பதை உணர்ந்து நம் அக்கிரமங்களை விட்டு விலகுவோம். நம் சம்பாத்தியமும் செல்வமும் பொருட்களும் கர்த்தருடைய கிருபையினால் கர்த்தர் தந்த ஈவு என்பதை உணர்ந்து கர்த்தரை மேன்மைப்படுத்தி நாம் தாழ்மை உள்ளவர்களாய் வாழ்வோம். திராணி இருக்கும்போது சிறுமையானவர்களுக்கு இரங்குவோம். பிறருக்கு உதவி செய்து நாம் வாழும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார்.
ஆகவே பிரியமானவர்களே, நம்மிடம் ஒருவேளை மேட்டிமையான குணம் காணப்படுமானால் கர்த்தர் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்பதை உணர்ந்து தாழ்மை உள்ளவர்களாய் வாழ்வோம். ஒருபோதும் நம்மிடம் இருக்கின்ற எதை குறித்தும் மேன்மை பாராட்டாதபடிக்கு எச்சரிக்கை உள்ளவர்களாக இருப்போம். நம்முடைய பாவ அக்கிரமங்களை விட்டு விலகுவோம். சிறுமையானவர்களுக்கு இரங்குவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை காத்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலும் நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒருபோதும் நாங்கள் எங்களிடம் உள்ள எதை குறித்தும் மேன்மை பாராட்டாதபடிக்கு மேன்மைக்குரியவர் நீர் என்பதை உணர்ந்து உம்மை மேன்மைப்படுத்தி வாழ்கிறவர்களாய் எங்களை நீர் மாற்றும்படியாக ஜெபிக்கின்றோம். நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.